என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். 1000 போர்களில் வெல்வதை விட உன்னை நீ வெல்வது மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு புத்தர் சொல்றாரு. நீ போர்கள் எத்தனையோ போர்களில் வென்றிருக்கலாம், எத்தனையோ பேரோட மனதை வென்றிருக்கலாம், எத்தனையோ பேருடைய மனதை வென்றது மட்டும் இல்லாமல் எவ்வளோ விஷயங்கள்ல நீங்கள் சாதிச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பெருசு இல்லை. உன்னை நீ வென்றால் மட்டுமே உண்மையான வெற்றி உனக்கு கிடைக்கும்ன்றாரு. எப்படின்னு இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய அரசர், அவர் எல்லாத்தையும் வெற்றி பெற்று வாகை சூடியிருப்பார். அவருக்கு இனிமேல் வெற்றி பெறதுக்கு ஒன்றுமே கிடையாது பூமியில். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கு சலிச்சு போயிடும். அப்போ அந்த சமயத்தில் அவருக்கு மரணத்தன்மை வாய்க்கும். அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும் பொழுது யோசிப்பார், என்ன வென்று என்ன பிரயோஜனம், ஒன்றுமே இல்லையே, என் மனசு எதுலையுமே திருப்தி ஆகலையே, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு வீரர்களை அழைச்சிட்டு, நான் இறந்த பிறகு என்னோட கைகளை நான் இங்கே இந்த உலகத்துலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகலன்னு மக்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக அதை செய்யுங்கப்பா அப்படின்னு வரான். ஸோ எதுவுமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் புத்தர் அதனால தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? உன்னுடைய வெற்றிகளை விட, மாபெரும் இந்த உலகத்தில் உன்னுடைய வெற்றிகளை விட உன்னை நீ வெல்வதுதான் சிறந்த வெற்றின்னு சொல்றாரு. இப்போ உன்னை வெல்வதுதான் சிறந்த வெற்றினா என்ன வெல்றது என்ன? என்னை வெல்வது என்பது எனக்குள் இருக்கும் எண்ணங்களை வெல்வது. இந்த உலகத்தோட விஷயங்களை நான் பார்த்து அதன் அனுபவங்களை பெற்று எல்லாத்தையும் சேகரித்து வச்சிருக்கேன் பாருங்க, குப்பைகள், இதையெல்லாம் வெல்வது. இப்போ உதாரணத்துக்கு என் மனசுல வருது, எப்பா நம்மளுக்கு அவன் ரொம்ப துரோகம் பண்ணிட்டான், அவனை நம்ம எப்படியாவது அவனுக்கு பழி வாங்கணும்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சேர்த்து வச்ச குப்பைகள் அந்த அனுபவத்திலேருந்து. அப்போ அந்த எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அதை செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணங்களுக்கு நாம் அடிமையாயிட்டோம்னு அர்த்தம். ஆனால் அதே எண்ணங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்காம அந்த எண்ணங்களை நிராகரித்து என்னுடைய விழிப்புணர்வோடு அதை பார்க்கும்போது அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், நான் என்னையும் கண்டுணர்ந்தவன் ஆயிடுவேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே எனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா விழிப்புணர்வோடு இருக்க, என்னை அறிந்தவனாக இருக்க. ஸோ அதனால தான் இந்த உலகத்தில் எல்லாருமே சொல்ற ஒரு சில அறிஞர்கள்லாம் சொல்றது உன்னை அறிந்து கொள், உன்னை அறிந்து கொள்னு சொல்றது இதுதான் காரணம். எல்லா மாயத் தோற்றங்களையும் வென்று முழுமையாக இருக்கிற உண்மையாக இருக்கிற என்னை. அப்போது இப்போ நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் உண்மையா இல்லையா? நீங்களும் நானும் பேசுறது உண்மையா இல்லையா? உண்மைதான், ஆனால் மாறிக்கொண்டிருப்பது. ஆனால் இந்த நடக்கிற நிகழ்ச்சிகளை நாம சாட்சித்தன்மையாக பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, அது உண்மை. நம்ம இறந்து போய் நம்மளை உடலை சிதையில வச்சா கூட நம் உடல் எரியுமே தவிர நம்முடைய உண்மையான சாட்சித்தன்மை எரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றாரு, அதை வெட்ட முடியாது, உலர்த்த முடியாது, துப்பாக்கி குண்டால பொலத்து துளைக்க முடியாது, வாளால் வெட்ட முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா அந்த சாட்சித்தன்மை இருப்புத்தன்மை கொண்டது, எப்பயும் இருக்கும் உணர்வை கொண்டது, விழிப்புணர்வு கொண்டது. இந்த விழிப்புணர்வு நமக்குள் இருக்கிறது. அதை நாம் பார்க்க முடியாதனால், அது அந்த விழிப்புணர்வை பார்க்காமல் நம்முடைய மனம் இந்த எண்ணங்கள் அனுபவங்களின் வாயிலா சாஞ்சி எல்லாத்தையும் மார்த்தட்டிக்குது. இதை நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். ஆனால் உங்களுக்கு எந்த திருப்தியும் அதில் கிடைக்காது. ஒரு க்ஷணம் கூட நீங்கள் திருப்தி ஆக மாட்டீங்க. நீங்கள் பாருங்கள், சின்ன வயசுலேருந்து வாழ்ந்திருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு இன்னி வரைக்கும் திருப்தி கிடைச்சிருக்கா? ஏதாவது இன்னொன்று ஏதாவது செஞ்சால் தான் அதில் திருப்தி கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த முன்னாடி நம்ம அதை பண்ணோமே, சாதிச்சோமே, அது கொஞ்ச நாள் தான் பேசப்படும். திரும்ப நல்லா கவனிச்சிங்கன்னா சிவாஜி கணேசன் சார் அந்த நடிப்பில் எட்டாத உயரமா, எம்ஜிஆர் எட்டாத உயரமா, இவங்கெல்லாம் எட்டாத உயரமா, ஆனால் அது சில நாட்கள் தான் பேசப்படும், அவ்வளவுதான். இது எல்லாமே மாய அனுபவங்கள். அதையும் மீறி நான் இதை எல்லாவற்றையும் தாண்டி எல்லாத்திலையும் நடுநிலையா என் விழிப்புணர்வு எதிலும் சாயாமல் என்னிடத்தில் நிலையா இருக்கும் பொழுது நான் மரணத்தை வென்றவனாகிவிடுவேன். மரணம் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, நிலையானவன் ஆயிடுவேன், என்னுடைய மையத்தை அடைந்தவன் ஆயிடுவேன். மையன்றது அதுதாங்க, உங்களுடைய உயிர் மையம். நீங்க எங்கிருந்து வந்தீங்களோ அங்கேயே போய் அடங்குற மையம். இதுல நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துலேயும் மொத்தமாக கலந்துருவீங்க, வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கோயிலுக்கு போறாங்க, சாமிக்கு படையல் வைக்கிறாங்க. ஐயோ கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை, உனக்கு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எக்கச்சக்கமாக பணத்தை போய் கொட்டுறாங்க, அதாவது லஞ்சம் கொடுக்குறாங்க. இப்போ நல்லா கவனிங்க, இந்த கோயிலில் போய் உண்மையாக கண்ணு முழிச்சு சாமி கும்பிட்டு விரதம் இருக்கிறதெல்லாம் எதுக்காக? பயம், பேராசை. பயமும் பேராசையும் நமக்கு இருக்கிறதுனால தான் சாமியை போய் கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான விழிப்புணர்வு பெற்றவனுக்கு பயமும் இல்லை, பேராசையும் இல்லை, எல்லாத்தையும் சாட்சித்தன்மையாக அணுகிறவன். அவனை தேடி கடவுள் அவனுக்குள் வந்துவிடும். அவன் எங்கும் தேடி போக வேண்டியதில்லை. கடவுளை அவன் தேட வேண்டிய அவசியமே கிடையாது, அவனுக்குள் கடவுள் வந்துவிடும். ஆனால் நாம போக வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட பயமும் பேராசையும் இருக்குல்ல. பயமும் பேராசையும் வேற வேற இல்லைங்க. ஒரு காயினோட ரெண்டு பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இது. ஒரு காயின் தான் இது. இதுல ரெண்டு பக்கமும் பயமும் பேராசையும் நிலைத்திருக்கிறது. இதை ஒழித்தால் இதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். அதுதான் முக்தி, அதுதான் விடுதலை. முக்தி வேற என்னங்க? முக்தி கிடைக்குது முக்தி கிடைக்குதுன்றோமே, முக்தின்னா என்ன? போய் சொர்க்கத்துல பிளாஸ்டிக்கால ஆன எதுலையுமே அழிக்க முடியாத சொர்க்கத்துல போய் உட்காருவீங்களா? எங்க சொர்க்கத்துல உங்களுக்கு வீடு கிடைக்குதுன்னா சொர்க்கத்துல தான் நீங்க எல்லாமே வாழ போறீங்கன்னா ஒரு நல்லா யோசனை பண்ணி இங்கே வாழ்ந்துட்டு போயிடலாமே. ஏன் தனியாக செத்ததுக்கு அப்புறம் ஒரு சொர்க்கத்துக்கு போகணும்?
அந்த வாழ்க்கையை இங்கே வாழ்ந்துட்டு போகலாம். இங்கே இருக்கிற இப்போ போய் அங்கே போய் நல்லா வாழ்ந்தாலும் அவனுக்கும் நமக்கும் அந்த கவுடு வந்துடும்ல. அங்கே போன உடனே எல்லாத்தையும் பழி வாங்கணும், அது வாங்கணும், இவன் நம்மளோட நல்லா இருக்கானே, இந்த ஒரு ஏற்றத்தாழ்வுலாம் வரும் இல்லையா? அப்போ சொர்க்கத்துலேயும் போய் இதை தான் வாழ போகிறோம்னா இங்கே வாழ்ந்துட்டு போயிடலாமே. ஸோ சொர்க்கம் நரகம்லாம் எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்குது. அதை நாம் கடந்து செல்ல வேண்டும். சொர்க்கத்தையும் கடக்கணும், நரகத்தையும் கடக்கணும். இந்த உலக வாழ்க்கையில் அதை கடக்கும் பொழுது தான் நமக்கு முக்தி. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளை சதா சர்வகாலமும் தொல்லை பண்ணிட்டு இருக்கிற எண்ணங்கள்லேருந்து நம்ம வெளியே வரணும். கவலை, ஏதோ ஒரு பிரச்சனை, இவன் அதை சொல்கிறான், அவன் இதை சொல்கிறான், இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறன்ற இந்த கவலையிலேருந்து வெளியே வரணும். இதுதான் விடுதலை. இந்த கவலையிலே உட்காந்து அதையே கவனிச்சிட்டு இருக்கக்கூடாது, அதுலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்து நிதானமாக உங்கள் விழிப்புணர்வோட என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுதுதான் நமக்கு அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம அந்த பிரச்சனையோட கலந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கோபங்கள் தான் அதிகமாகும். நம்மளுடைய உணர்வு, கோப உணர்வெல்லாம் தூண்டப்படும், எதுலையுமே நிம்மதி இருக்காது. ஆனால் இதை சாட்சித்தன்மையாக அணுகும் பொழுது நம்ம நிம்மதியற்று போக மாட்டோம். ஏன் காரணம்னா நமக்கு தெரியும், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, அது மாறிடுச்சு, இப்போ கடந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கும், அதுவும் மாறிடும், கடந்து போயிடுவோம். 10 வருஷம் கழிச்சு நாம் கடந்து போய்கொண்டே போவோம் அப்படின்றத உணர்ந்தால், இதுவும் கடந்து போகும் என்ற உண்மையை உணர்ந்தால், நாம் நிலையான தன்மையாக இருக்கிற நானில் என்னில் அடங்குவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.